எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை, எழில் ஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இன்று பல சிவாலயங்களிலும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை தென்முக கடவுள் என்று சொல்லப்படுகிற தெற்கு நோக்கிய ஞானமயமாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி என்ற அந்த கடவுளை வணங்குவதற்காக ஒரு பெருங்கூட்டம் திரண்டு செல்கிறது. பக்தர்கள் நிறைய செல்கிறார்கள். அங்கேயே சிறப்பு வழிபாடு செய்கிறார்கள். பல ஆலயங்களிலே அந்த குரு அந்த ஜாதகத்தில் குரு வழியாக ஏதாவது கோளாறு வரும் என்றால் அங்கே நவகிரகத்தில் உள்ள குருவிற்கு அர்ச்சனை செய் என்று சொல்லி ஜோதிடர்கள்லாம் அனுப்புவார்கள். அதோடைய தாக்கம் குறையும் என்று சொல்லி அப்படியெல்லாம் அதற்காக செல்லக்கூடியவர்களை அங்கே செய்யாமல் இங்கே தட்சிணாமூர்த்தியாக குருவாக வந்து வீற்றிருக்கக்கூடிய, உலக குருவாக ஞான குருவாக வீற்றிருக்கக்கூடிய அந்த பெருமானுக்கு வந்து அந்த ஆடையெல்லாம் வண்ண ஆடைகளை சாத்தி, கொடுமை என்னென்னா அந்த இந்த நிவேதன பொருளான இந்த கொண்டக்கடலையை மாலையும் போட்டு எப்படியெல்லாம் வந்து பெருமானை அவமானப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் படுத்தி வருகிறார்கள். இதை பல முறை நான் பல முறை எழுதிவிட்டேன். இது வந்து விரிவாக இந்த தட்சிணாமூர்த்திக்கும் அந்த நவகிரகங்களில் உள்ள குருவுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. இவர் வந்து அனைத்து அண்டங்களையும் காக்கக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட ஒரு அதிபர். அவர் சாதாரண ஒரு ஒரு கிராம உதவியாளர் நிலையில் உள்ளவர். இவருடைய பணியை ஏற்று செய்யக்கூடிய நிலையில் உள்ளவர் தான் அந்த நவகிரகங்களில் உள்ள குரு. தேவகுரு, தேவர்களுக்கெல்லாம் குருவானவர் பிரகஸ்பதி என்று சொல்லப்படுவார். அவருக்கும் பெருமானுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று சொல்லி பல முறை பல விளக்கங்களை எல்லாம் வந்து எழுதிவிட்டு யாரும் கேட்க கேட்பதாக இல்லை. இன்று கன்னியாகுமரியிலிருந்து எடுத்து காளகஸ்தி வரையில் கூட போய் பார்த்து விட்டேன். இங்கே பேரூர் ஆதீனம் இருக்கிறதே, அங்கே கோயவை, அங்கே கூட வியாழக்கிழமை அன்று அந்த அப்படிப்பட்ட ஒரு வழிபாடை எல்லாம் நிகழ்த்தி வருகிறார்கள். தமிழகமெங்கும் ஆலயங்களிலே தட்சிணாமூர்த்தியை இப்பொழுது ஆலங்குடியிலே ஆலங்குடியிலே சிறப்பாக தட்சிணாமூர்த்திக்கு தான் வழிபாடு. அவர் தான் வந்து கிரகம் என்று சொல்லி அப்படிப்பட்ட இறையிழிவு. இதற்கு நாத்திகன் வந்து ரொம்ப மிகவும் கடவுளை மறுக்கிறார்கள் பாருங்க. அவர்கள் மிக உயர்ந்தவர்கள். அவர்கள் வந்து என்ன நினைக்கிறார்கள்னா கடவுள் இல்லை என்று நினைக்கிறார்கள். அந்த நிலைப்பாட்டிலே தலை நிற்கிறார்கள். வழிபடுபவர்களை வந்து இடையூறு கொடுக்காதவரை நாத்திகர்கள் வந்து இவர்களை விட எல்லாம் உயர்ந்தவர்கள். எல்லாம் வியாபாரிகள், இறைவனை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். சரி, வியாழக்கிழமையை வந்து மட்டும்தான் வணங்கக்கூடியவரா தட்சிணாமூர்த்தி? அது என்ன வியாழக்கிழமை?
என்றைக்கு வேணாலும் வணங்கலாம். நம்ம வந்து ஆலயத்தில் முதன்மையாக வந்து சென்று சிவாலயத்தில் வழிபடுவது அங்கே சதாசிவமூர்த்தியாகிய அருவுருவமாக இருக்கக்கூடிய லிங்கமூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமானை வழிபடத்தான் சிவாலயத்திற்கு செல்கிறோம். இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சிவாலயத்துக்கு நாம் என்ன செல்கிறோம்னா, எங்கேயுமே பேருருவமாக இருக்கக்கூடிய இறைவன் அடுத்த நிலையாக நமக்கு இங்கே அரு உருவ நிலையாக, உருவ நிலைக்கு வருவதற்கு முன்பு அரு உருவ நிலையாக இருக்கிறார்களே, அதுதான் மூலம். அனைத்து மூர்த்திகளுக்கும் இருபத்தஞ்சி விதங்கிறோம், அறுபத்தி நான்கு விதமான மூர்த்தி பேதங்களை எல்லாம் சொல்கிறோம். அதில் தட்சிணாமூர்த்தியும் ஒன்று, நடராஜ பெருமானாக இருக்கட்டும், சோமாஸ்கந்தராக இருக்கட்டும், அனைத்து உருவ திருமேனிகளுக்கும் மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த அருவுருவமாக இருக்கக்கூடிய லிங்கமூர்த்தியை தான் நம்ம வழிபட போகிறோம். நீங்கள் என்ன அனைத்து மூர்த்திகளிலும் வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை விட லிங்கமூர்த்தியில் வந்து நீ அங்கே போய் நாம் இருந்து தியானித்து வணங்கினா எல்லாத்தையும் அருளக்கூடிய பெருமான் அந்த அந்த அருவுருவ திருமேனி, அதுதான் வணங்க போகிறோம். இந்த தட்சிணாமூர்த்திங்கிற இந்த திருவுருவம் தென்முக கடவுளாக அங்கே ஆலயத்திலே கோஷ்டத்திலே வந்து வைக்கப்பட்டு இருக்கிறார்களே, அதற்கு வந்து என்ன காரணம், என்ன அவருடைய நிலைப்பாடு என்றால், பெருமான் வந்து அந்த லிங்கமூர்த்தியிலிருந்து அதுக்கப்புறமா அந்த தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளி நால்வருக்கு வந்து நாலு வேதங்களை அருள்றாரு. நாலு வேதங்களை யாருக்கு அருள்றாருன்னா, மிகவும் அதி பக்குவமாக பக்குவம் உடைய ஆன்மாக்களான சனகாதி முனிவர்கள் என்று சொல்வார்கள். அந்த சனகாதி முனிவர் நால்வருக்கு அருள்றாரு. அதில் புராணப்படி என்னன்னா, முன்னதாக கல்லால் நிழல் மலை கீழே இருந்து அறம், அதாவது இது சொல்கிறோம் இல்லையா, சரியை கிரியை யோகம் என்று மூன்று பாதங்களை அருளிவிட்டு அவர் திருக்கைலைக்கு பொடி போய்விடுகிறார் பெருமான். இவர்களுக்கு வந்து க சரியை கிரியை யோக நிலையை முழுவதுமாக அறிந்து கொண்ட பிறகு இந்த பூமியிலே இருந்து கொண்டு ஞானத்தை வந்து நாடி உணர வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். முடியவில்லை. திரும்ப வந்து மீளவும் பெருமானிடம் போய் எங்களுக்கு ஞானம் வந்து கைகூடவில்லை, எங்களுக்கு ஞானத்தை அருள வேண்டும் என்று அங்கே இறைஞ்சும் பொழுது மீண்டும் கல்லால் நிழல் கீழே வந்து அங்கே நீள அந்த ஆழ ஆழம கல்லால் நிழ ம மரத்தின் கீழ் அந்த நிழலில் அமர்ந்து அவர்களை அமர்வித்து சரிய கிரிய யோகம் எல்லாம் வந்து உரையள உரை வழியாக சொல்லக்கூடியது, ஞானபாதம் வந்து உரையால் சொல்லக்கூடியது அல்ல என்று சொல்லி அந்த சின்முத்திரையை, இந்த வலது கையிலே சின்முத்திரையை காட்டி அந்த ஞானத்தை வந்து மௌனோபதேசமாக செய்கிறார்கள். மௌனமாக தன்னுடைய சிவஞானத்தை அவர்களுக்கு வந்து செலுத்துகிறார். பெருமான் வந்து தியான நிலையிலிருந்து செலுத்துகிறார். அப்போ என்னென்னா, இந்த உயிரானது இறைவனை அடைய வேண்டும், இதுதான் ஞானம் என்று சொல்லி இந்த ஆணவம் கர்மம் மாயையிலிருந்து விடுபட்டு ஆணவம் சக்தியற்ற நிலையில் உயிரானது அதோடைய இலக்கு இறைவனுடைய பாதத்தை அடைவதுதான் என்று காட்டக்கூடியது அந்த சின்முத்திரை என்ற அந்த முத்திரையை காட்டி மௌனோபதேசம் செய்கிறார். இப்போ நான் போய் அங்கே வணங்கி தட்சிணாமூர்த்தியிலேருந்து எனக்கு என்ன அருள் கிடைக்கும்? கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டாமா? எனக்கு என்ன பக்குவம் இருக்குது? அவர் வந்து இருக்கிற ஆன்மாக்கள்லேயே பக்குவமுடைய நான்கு ஆன்மாக்களை வந்து அழைத்து, சனகாதி முனிவர்களை அழைத்து அவர்களுக்கு இந்த வேதங்களை வந்து உபதேசம் செய்து, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்ண வேதம் இருக்கு இல்லையா? இந்த நான் அதான் நான் அதை சொல்கிறார் இல்லையா, பொங்குழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருள். வேதத்தை மட்டும் அருள்னா பட முடிய போதாது என்று பொருள்களையும் பெருமான் அருளுகிறார் என்று இந்த மங்கையர்க்கரசி என்று எடுத்து பாடுகிறாரே அந்த மூன்றாவது திருமுறையில் நூற்று இருபதாவது பதிகம் முதலாவது பாடலில், பொங்கழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கேற்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவது இதுவே என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமானார் சொல்லக்கூடியது. அதே முதுகுன்றத்தில் சொல்கிறாரு, ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர். யாருக்கு வேதத்தை வந்து உரைக்கிறாரு? எனக்கு உரைக்கிறாரா? என்னை போன்றவருக்கு உரைக்கிறாரா? உங்களுக்கு உரைக்கிறாரா? ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர். ஐந்து புலன்களையும் செற்றவர்கள், புறந்தள்ளியவர்கள், உலகத்தையே மறைந்தவர்கள், இறைவனை தவிர தன்னுடைய சிந்தையிலே உயிரெறிவிலே யாருக்கும் இடமில்லை என்ற உயர்ந்த நிலையில் நின்ற அந்த ஞானியர்களுக்கு, அந்த பரஞானியர்களுக்கு ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளருக்கு அறம்பொருள் இன்பம் வீடு மொழிந்தவாயான் முக்கன் வாதி மேயது முதுகுன்றே என்று சொல்லி சொல்கிறார். இதை வைத்துக்கொண்டு என்ன சொல்கிறான், நம்மளாம் ஏமாத்துறவங்களாம் தெரிந்தே வந்து மக்களை முட்டாளாக்குற ஒரு கூட்டங்க இருக்குது. அவர் வந்து நான்கு வேதங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வன வேதம்லாம் கிடையாது, அறம்பொருள் இன்பம் வீடு வீடு தாண்டா வேதம் என்று அதையும் நம்பக்கூடியவர்கள். இவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவு தானே. அவர்கள் தெரிந்தே வந்து ஏமாற்றுகிறார்கள். அதுதான் ஒரு பிரச்சனை. இருக்கில் மலிந்த இறைவர் அவர் போலாம் திருமுறை வாக்கு. சாமவேதம் ஒரு கீதம் போதி அத்தசமுகன் பரவும் நாமதேயமும் உடையார் என்று சொல்லி ஒரு தொடர் இருக்குது. சாகை ஆயிரம் உடையார் சாமமும் ஓதுவது உடையார்னு தொடருங்க வாழ்வொளி புத்தூரில் இருக்குது. இதெல்லாம் மறைச்சிட்டு சொல்லுவாங்க. அதே போல் அப்பர் பெருமான் சொல்லுவார், ஆளதன் கீழ் இருந்து நால்வருக்கு அறம்பொருள் இன் வீடு இன்பம் ஆரங்கம் வேதம் தெரித்தானே. அந்த அறம்பொருள் இன்பங்கிறது வந்து ஆறங்கம்லாம் வேதத்தோட அங்கங்கள், அவ்வளோதான். அந்த வேதம் தெரித்தானே என்று சொல்லி அங்கே அப்பர் பெருமான் ஆறு அறுபத்தாறு ரெண்டு திருத்தாண்டகம் திருநாகேஸ்வரத்தில் பாடியிருப்பார். அதனால் அங்கே என்ன நடக்குதுன்னா, தட்சிணாமூர்த்தி அவர் வந்து மௌனோபதேசம் செய்கிற காட்சி இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அவரை அங்கே வந்து வழிபடுவதால் அங்கே உனக்கு என்ன கிடைக்கும்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். உனக்கு வந்து உலகியல் வளங்கள்லாம் தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்கினா கிடைக்குமா? இல்லை கல்வியில் வந்து நீ வந்து உயர்வியா? எல்லாத்தையும் கொடுக்க தான் அங்கே சதாசிவமூர்த்தியாக அருவுருவமாக கருவறையில் இருக்கார பெருமான். நீ வேண்டக்கூடிய அனைத்தையும் அருள்வதற்காக எளிதாக வந்து அருளக்கூடிய பெருமானாக இங்கே சதாசிவமூர்த்தியாக ஒரு மூர்த்தி உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையிலே வந்து வணங்குவதை விட சதாசிவமூர்த்தியாக அருவுருவமாக லிங்க திருமணியாக அங்கே இருக்கக்கூடிய அந்த த அருவுருவ திருமணியில் வணங்கினா உனக்கு அனைத்தும் கிடைக்கும். இதுதான் வந்து நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. நீ எதற்கு வந்து த வியாழக்கிழமையில போய் தட்சிணாமூர்த்தி அவமானப்படுத்துகிறாயா? அதை போல் வந்து ஏமாற்று கூட்டத்திற்கு நாம் எதற்கு அங்கே துணை போக வேண்டும்? உனக்கு ராசி பலனில் வந்து சுக்கிரனுக்கு எல்லாம் இது கிர வியாழனால் குருவால் குரு பார்வையாக இதுன்னு சொல்லலாம். அதனால் இடைஞ்ச இருந்ததுன்னா அங்கே சதாசிவமூர்த்திகிட்ட வழங்கு. அங்கே குருவுக்கு போய் நீ அங்கே பரிகாரம்லாம் பண்ணினா எதுவுமே ஆகாது. அங்கே நவகிரக குரு என்று தேவையில்லாமல் வைத்திருக்கிறார்கள் சிவாலயங்களில். அங்கே போய் வணங்கினா உனக்கு அந்த அந்த குருவால் எதுவுமே செய்ய முடியாது. ஜாதகத்தில் எந்த கோளாறு எந்த கிரகத்தால் வந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தால் வந்தாலும் சரி, எந்த தெய்வத்தால் உனக்கு கேடு சூழும் போல சூழ்நிலை இருந்தாலும் நேராக போய் சரணடைஞ்சு சதாசிவமூர்த்தியாக விட்டிருக்கக்கூடிய பெருமானுடைய காலடியில் வந்து சரணடை உனக்கு கிடைக்கும். இங்கே தட்சிணாமூர்த்தின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் கும்பிட்றது என்ன வியாழக்கிழமை கடவுளா? இல்லை அவர் உனக்கு ஏதாவது வந்து அருள போகிறாரா? அப்போ வந்து நான் வந்து அந்த அளவுக்கு பக்குவம் பெற்றிருக்கேனா, இந்த உலகத்தை எல்லாம் புறந்தள்ளிட்டேனா, ஐம்பலன்களையும் வெந்து வென்று விட்டேனா, என்னுடைய உயிரை வந்து ஈர்க்காமல் ஐம்புலன்களை வந்து வென்று உலகத்தை எல்லாம் புறந்தள்ளி பரஞானியாகி விட்டேனா, அதை வந்து அவர்கிட்ட மௌனோபதேசம் கேட்பதற்கு. அதனால் அந்த திருவுருவத்தோட அமைப்பு என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய தென்முக கடவுளோட அமைப்பு நால்வருக்கு ஞானத்தை அருளியது. அதோடு இல்லாமல் மௌனோபதேசமாக சரிய கிரிய யோகத்தெல்லாம் முன்னதாக உரையால் வந்து அருளிவிட்டு இது வந்து மௌன மௌனோபதேசமாக சிவஞானத்தை அவர்களுக்கு உணர்த்துகிறார். அந்த திருவுருவ காட்சி தான் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவரை வந்து உணங்கி உனக்கு எதுவும் ஆக போகிறதில்லை. உனக்கு உலகியல் வாழ்வியல் துன்ப நீக்கமோ இன்ப ஆக்கமோ ஆக போகிறதில்ல. உனக்கு அங்கே கல்வியும் கிடைக்க போகிறதில்ல. அவரை வந்து வணங்க அவர் வந்து அங்கே வந்து ம தியான நிலையில் மௌனோபதேசம் செய்து கொண்டிருக்கிறார் அந்த நால்வருக்கு. அப்படி செய்து அந்த காட்சி முன்னதாக கல்லால் நிழலின் கீழே இருந்து அந்த நால்வருக்கு ஞானோபதேசம் மௌனோபதேசமாக சொல்லி சின்முத்திரையை காட்டி ஞானமுத்திரையை காமி காண்பித்தார் இல்லையா, அந்த திருவுருவ அமைப்பு தான் அங்கே இருக்குது. அவரை வந்து வணங்கிட்டு வா. அந்த நினைச்சி என்றைக்கோ ஒரு நாளைக்கு எத்தனையோ பிறவி கழிந்தாவது நமக்கும் கூட அந்த ஞானம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும் இல்லையா. ஆனால் வாழ்வியலில் எந்த துன்பம் எந்த கிரகத்தாலும் எந்த நட்சத்திரத்தாலும் உன் ஜாதகப்படி ஏற்படுதுன்னா நேரடியாக போய் இறைவனோட சிவனிடம் வந்து சரணடைந்து சதாசிவமூர்த்திகிட்ட எனக்கு வந்து அருளணும், இந்த கேடு வந்து அருளணும், நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்திருப்பேன், அறியாமல் பல தெய்வங்களை எல்லாம் நான் வந்து வழிபட்டு இப்படியெல்லாம் சுற்றி கொண்டு இருந்திருக்கிறேன், கிரகங்களை எல்லாம் போய் வழிபட்டு அதனால் தீரும்னு அறியாமையில் இருந்துட்டேன், என்னை மன்னித்து அருளி பெருமானே நீங்கள் வந்து எனக்கு எனக்கு வந்து இந்த தீங்கு நீக்க வேண்டும் நீக்க வேண்டும் என்று அங்கே பெருமானிடம் தான் போய் அங்கே வணங்கணும். அங்கே திருவிளையாடல் புராணத்தில் யார்கிட்ட போய் வணங்கினாங்க? நேராக அங்கே இருக்கக்கூடிய சொக்கநாதராக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரராக சொக்கநாதராக இருக்கக்கூடிய அடையாளம் காட்டி லிங்க திருமேனியாக அடையாளம் காட்டி இருக்கிறார். அந்த திருமேனியை தானே போய் வணங்கினாங்க. அதனால் இந்த அஞ்ஞானத்திலிருந்து அன்பர்கள்லாம் வந்து விடுபட வேண்டும். இவர்கள்லாம் வந்து நாத்திகவாதிகளோடு கேடு கெட்டவர்கள். நம்மை வந்து தட்சிணாமூர்த்தியை குருவாக வந்து காட்டி வந்து வழிபட்டு பொருள் ஈட்டக்கூடியவங்களாம் ரொம்ப வந்து இழிந்த மக்கள். அவர்களை கொண்டு க நினைத்து நினைத்து பரிதாபமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட உயர்ந்த குலத்தில் வந்து பிறந்து பூசர்களாகி அவர்கள் மட்டுமில்லாமல் பிற குலத்தவர்களும் அந்த பூசைக்கு வந்தவர்கள் அதைத்தான் செய்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதே தான் இவர்களும் வந்து செய்கிறார்கள். தயவு செய்து திருந்துங்கள், நீங்கள் முதலில் திருந்துங்கள், மக்கள் ஏமாறாதீர்கள். நான் வந்து அவர்களுக்கு உபதேசிப்பதோடு அவர்களை இப்போ கண்டு பரிதாபப்படுகிறேன். மக்கள் வந்து தேவையில்லாமல் ஏமாறாதீர்கள். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் நேராக பெருமானிடம் சரணடை அடையுங்கள். அங்கே வந்து லிங்கமூர்த்தியிடம் வந்து நீங்கள் வந்து மனதார வந்து வேண்டுங்கள், உங்களுக்கு பூரணமாக அருள் புரிவார். தினம் வந்து சிவபுராணம் ஓதுங்கள், பெருமானையே நினச்சி திருத்தொண்டர் தொகை ஓதுங்கள். உங்களுக்கு எல்லா அருளும் பேரருளும் இறைவனால் விளைவிக்கப்பெறும் என்று சொல்லி இந்த விளக்கத்தை சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.